ஓம் சாந்தி. ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, தந்தை உங்களை அழகான தேவி தேவதையாக ஆக்குவதற்காக கற்பிக்கின்றார். அந்த அழகின் ஆதாரம் தூய்மையாகும். கேள்வி: ஆன்மீக தீபத்தில் யார் பலியாக கூடிய விட்டில் பூச்சிகளோ அவர்களின் அடையாளம் என்னவாக இருக்கும்? பதில்: பலியாக கூடிய விட்டில் பூச்சிகள் எனில், முதலாவது தீபமாக இருக்கக்கூடிய தந்தையை சரியான ரூபத்தில் புரிந்து கொண்டு மற்றும் நினைவு செய்வார்கள். இரண்டாவது, பலியாவது எனில் தந்தைக்கு சமமாவது. மூன்றாவது, பலியாவது எனில் தந்தையை விட உயர்ந்த ராஜ்யத்திற்கு அதிகாரியாக ஆவதாகும். பாடல்: சபையில் நடுவே தீபம் எழுந்தது விட்டில் பூச்சிகளுக்காக. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகள் இந்த பாடலின் வரியை கேட்டீர்கள். இதனை புரிய வைப்பது யார்? ஆன்மீக தந்தை. அவரே தீபமாக இருக்கின்றார். பெயர்கள் பல விதமாக வைத்துள்ளனர். தந்தையை மிகவும் புகழ் பாடுகின்றனர். இது கூட பரம்பிதா பரமாத்மாவிற்கு புகழாக இருக்கிறதல்லவா? தந்தை தீபம் போன்று விட்டில் பூச்சிகளாகிய குழந்தைகளிடம் வந்திருக்கின்றார். விட்டில் பூச்சிகள் தீபத்தை பார்த்து பலியாகி ஷரீரத்தை விடுகின்றன. நிறைய விட்டில் பூச்சிகள் தீபத்திடம் வந்து உயிர் விடுகிறது. குறிப்பாக தீபாவளி நாளில் நிறைய தீபங்கள் ஏற்றுகின்றனர். சிறு சிறு ஜீவராசிகள் இறந்து விடுகின்றன. இப்பொழுது குழந்தைகள் புரிந்துள்ளனர், நம்முடைய பாபா மிக மேலான, அதாவது சுப்ரீம் ஆத்மாவாக இருக்கின்றார். அவரை மிக அழகானவர் என கூறப்படுகின்றது. மிகவும் அழகாக இருக்கின்றார். ஏனென்றால் அவர் சதா காலமும் தூய்மையானவர்.
ஆத்மா சுத்தமாகிவிட்டால் ஷரீரமும் சுத்தமானதாக, இயற்கையான அழகுடையதாக கிடைத்துவிடும். சாந்திதாமத்தில் ஆத்மாக்கள் தூய்மையாக இருந்தது. இங்கு வந்து நடித்து சத்தோ பிரதானத்திலிருந்து சத்தோ ரஜோ தமோ நிலைக்கு வந்துவிடுகிறது. அழகான நிலையிலிருந்து கருப்பாக, அதாவது அசுத்த நிலை அடைகிறது. ஆத்மா தூய்மையாக இருந்தபோது அதனை சத்தோ பிரதான தங்கத்திற்கு சமமான நிலை என கூறப்படுகிறது. இதனால் ஷரீரமும் தங்கத்திற்கு சமமானதாக கிடைக்கிறது. உலகமும் பழையதாக மற்றும் புதியதாக ஆகின்றது. பரம்பிதா பரமாத்மாவே அழகானவராக இருக்கின்றார். அவரை பக்தி மார்க்கத்தில் அழைக்கின்றனர். ஹே சிவ்பாபா, ஆத்மாக்களை அசுத்த நிலையிலிருந்து சுத்தமாக அழகாக ஆக்குவதற்கு அந்த நிராகார பரம்பிதா பரமாத்மா வந்திருக்கின்றார். இன்றைய காலங்களில் யாராவது மிகவும் அழகாக இருந்தால் அவர்களுடைய ஆத்மா தூய்மையாக இருப்பதாக கூற முடியாது. ஷரீரம் அழகாக இருந்தாலும் ஆத்மா தூய்மையின்றிதான் இருக்கிறதல்லவா? வெளிநாட்டில் எவ்வளவு அழகானவராக, அதாவது செயற்கையாக மாற்றுகின்றனர். இந்த லக்ஷ்மி நாராயணன் சத்யுகத்தில் அழகானவர்கள். மேலும் இவர்கள் நரகத்தின் அழகானவர்கள் என புரிந்துள்ளீர்கள். மனிதர்களுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியாது. இதெல்லாம் நரகத்தின் அழகு என குழந்தைகளுக்கு தான் புரிய வைக்கப்படுகிறது. இப்பொழுது நாம் ஸ்வர்க்கத்தின் இயற்கை அழகுடையவர்களாக ஆகின்றோம். இருபத்தோரு பிறவிகளுக்கு நாம் அவ்வாறு அழகுடையவர்களாக ஆவோம். இங்கிருக்கும் அழகானது ஒரு பிறவிக்கானது. முழு உலகத்தை சேர்ந்த மனிதர்களை மட்டுமல்ல, உலகத்தையும் சேர்த்து மிக அழகானதாக ஆக்குவதற்காக பாபா இங்கு வந்திருக்கின்றார். மிகவும் அழகான தேவி தேவதைகள் புதிய உலகம் சத்யுகத்தில் இருந்தனர். அவ்வாறு ஆவதற்காக இப்பொழுது நீங்கள் படிக்கிறீர்கள். தந்தையை தீபம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் அவர் பரமாத்மாவாக இருக்கின்றார். உங்களை ஆத்மா என கூறுவது போல அவரை பரமாத்மா என கூறப்படுகிறது. குழந்தைகள் தந்தைக்கு மகிமை செய்கின்றீர்கள். உங்களை என்னை விட உயர்ந்த அந்தஸ்து உடையவனாக ஆக்குகின்றேன் என தந்தையும் குழந்தைகளை மகிமை செய்கின்றார். நான் யாராக இருக்கின்றேன், எப்படி இருக்கின்றேன், எவ்வாறு நான் நடிக்கின்றேன் என்பது வேறு யாருக்கும் தெரியாது.
நாம் ஆத்மாக்கள் எவ்வாறு நடிப்பதற்காக பரந்தாமத்தில் இருந்து வருகின்றோம் என்பதை குழந்தைகள் நீங்கள் புரிந்துள்ளீர்கள். நாம் சூத்ர குலத்தில் இருந்தோம், பிறகு பிராமண குலத்திற்கு வந்துவிட்டோம். இது கூட உங்களுடைய குலமாகும். வேறு தர்மத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த குலம் கிடையாது. அவர்களுக்கு ஒரே குலம்தான். கிறிஸ்துவர்கள் அதே குலத்தில்தான் செல்வார்கள். ஆனால் அதிலும் சத்தோ ரஜோ தமோ நிலை ஏற்படும். மற்றபடி இந்த குலம் உங்களுக்கு மட்டும்தான். உலகமும் சத்தோ ரஜோ தமோ நிலைக்கு வருகின்றது. இந்த உலக சக்கரத்தை எல்லையற்ற தந்தை வந்து புரிய வைக்கின்றார். அந்த தந்தை ஞானக் கடலாக, தூய்மையின் கடலாக இருக்கின்றார். நான் மறுபிறவிகள் எடுப்பதில்லை என அவரே கூறுகின்றார். சிவ ஜெயந்தி கொண்டாடப்பட்டாலும் அவர் எப்பொழுது வருகின்றார் என மனிதர்களுக்கு தெரியாது. அவருடைய வாழ்க்கை வரலாறு யாருக்கும் தெரியாது. நான் யாராக இருக்கின்றேன், எப்படி இருக்கின்றேன், எனக்கு எப்படிப்பட்ட நடிப்பு இருக்கிறது, உலக சக்கரம் எப்படி சுழல்கின்றது என்பதை குழந்தைகள் உங்களுக்கு மட்டுமே ஒவ்வொரு கல்பமும் புரிய வைக்கின்றேன் என தந்தை கூறுகின்றார். நாம் ஏணிப்படியில் இறங்கி வந்து தமோ பிரதானமாகிவிட்டோம் என நீங்கள் புரிந்துள்ளீர்கள். எண்பத்தி நான்கு பிறவிகளும் நீங்கள்தான் எடுக்கிறீர்கள். பிற்காலத்தில் வருபவர்களும் சத்தோ ரஜோ தமோ நிலையில் வந்தாக வேண்டும். நீங்கள் தமோ பிரதானமாகும் போது முழு உலகமும் தமோ பிரதானம் ஆகின்றது. பிறகு நீங்கள் தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக அவசியமாக வேண்டும். இந்த கால சக்கரம் சுழல்கிறது. இப்பொழுது கலியுகமாக இருக்கிறது. இதன் பிறகு சத்யுகம் வரும். கலியுகத்தின் ஆயுள் முடிகின்றது. மீண்டும் குழந்தைகளுக்கு ராஜயோகம் கற்றுத் தருவதற்காக நான் சாதாரணமான உடலில் கல்பத்திற்கு முன்பு போல பிரவேசம் செய்கின்றேன் என தந்தை கூறுகின்றார். இன்றைய காலத்தில் பலவிதமான யோகம் இருக்கிறது. பாரிஸ்டர் யோகம், இன்ஜினியர் யோகம். வக்கீலாக ஆகுவதற்கு அதற்கான கல்வி கற்க வக்கீலோடு புத்தியின் சம்பந்தத்தை ஈடுபடுத்த வேண்டும். கல்வி கற்றுத்தருபவரை நினைவு செய்கின்றனர்.
அவர்களுக்கு தந்தை வேறு ஒருவராக இருப்பார். குரு இருந்தால் அவரையும் நினைவு செய்வார்கள். ஆனாலும் கற்றுத்தரும் வழக்கறிஞரோடு புத்தியின் தொடர்பு இருக்கவே செய்யும். ஆத்மாதான் படிக்கிறது. ஆத்மாதான் ஷரீரத்தின் மூலம் நீதிபதியாக வக்கீலாக ஆகின்றது. இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் ஆத்ம அபிமானி ஆவதற்கான சன்ஸ்காரத்தை தனக்குள் கொண்டு வருகிறீர்கள். அரை கல்பமாக தேக அபிமானியாக இருந்தீர்கள். இப்பொழுது ஆத்ம அபிமானி ஆகுங்கள் என தந்தை கூறுகின்றார். படிப்பின் சன்ஸ்காரம் ஆத்மாவில்தான் இருக்கிறது. மனித ஆத்மாவே நீதிபதி ஆகின்றது. இப்பொழுது நாம் உலகத்தின் எஜமானனாக தேவதையாக ஆகின்றோம். நமக்கு பரமாத்மா சிவ் பாபா படிப்பிக்கின்றார். அவரே ஞானக் கடலாவார். அமைதி மற்றும் பொக்கிஷத்தின் கடலாக இருக்கின்றார். கடலிலிருந்து ரத்தினங்கள் பொக்கிஷம் வெளிப்பட்டதாக காட்டப்படுகிறது. இதெல்லாம் பக்தி மார்க்கத்தினுடையதாகும். தந்தையிடம் ஆலோசனை கேட்டு காரியங்கள் செய்ய வேண்டும். இதுதான் அழியாத ஞான ரத்தினம் என தந்தை புரிய வைக்கின்றார். இந்த ஞான ரத்தினங்களால் நீங்கள் மிகவும் செல்வந்தராக ஆகின்றீர்கள். மேலும் பிறகு உங்களுக்கு நிறைய வைர வைடூரியங்கள் கிடைக்கும். இந்த ஒவ்வொரு ரத்தினமும் லட்சக்கணக்கான ரூபாய்க்கு சமமானது. ஆக இது உங்களை அவ்வளவு செல்வந்தராக ஆக்கக்கூடியது. பாரதமே நிர்விகாரி உலகமாக இருந்தது என நீங்கள் புரிந்துள்ளீர்கள். அங்கே தூய்மையான தேவதைகள் இருந்தனர். இப்பொழுது கருப்பாக தூய்மையற்றவராக ஆகிவிட்டீர்கள். ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மா இடையே மேலா, அதாவது சந்திப்பு ஏற்படுகிறது. ஆத்மா ஷரீரத்தில் இருக்கும்போதுதான் கேட்க முடியும். பரமாத்மாவும் ஷரீரத்தில் வருகின்றார். ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவின் வீடு சாந்தி தாமமாகும். அங்கே எந்த விதமான கூச்சல் சப்தமும் இல்லை. இங்கே பரமாத்ம தந்தை வந்து குழந்தைகளோடு ஷரீரத்தின் மூலம் சந்திக்கின்றார். அந்த வீட்டில், அதாவது பரந்தாமத்தில் ஓய்வாக இருப்பார்கள். இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கின்றீர்கள். மற்றவர்கள் கலியுகத்தில் இருக்கின்றார்கள். பக்தி மார்க்கத்தில் நிறைய செலவு செய்கின்றனர். நிறைய சித்திரங்களை உருவாக்கி பெரிய பெரிய கோவில்களை உருவாக்குகின்றனர். கிருஷ்ணருடைய சித்திரம் வீட்டில் இருந்தாலும் மலிவாக சித்திரங்கள் கிடைத்தாலும் ஏன் வெகு தூரத்தில் இருக்கும் கோவில்களுக்கு செல்கின்றனர்? இதெல்லாம் பக்தி மார்க்கமாகும்.
சத்யுகத்தில் இந்த கோவில் ஏதும் இருக்காது. அங்கே அனைவரும் பூஜிக்க தகுதியானவர்களாக இருப்பார்கள். கலியுகத்தில் அனைவரும் பூஜாரிகள். இப்பொழுது நீங்கள் சங்கம யுகத்தில் பூஜிக்க தகுந்த தேவதை ஆகின்றீர்கள். இப்பொழுது நீங்கள் பிராமணர் ஆகிவிட்டீர்கள். இந்த நேரத்திற்கான உங்களுடைய கடைசி கால முயற்சி செய்யப்படுவதற்கான சரீரம் மிகவும் மதிப்பு வாய்ந்தது. இதன் மூலம் நீங்கள் நிறைய வருமானம் செய்கிறீர்கள். எல்லையற்ற தந்தையோடு சேர்ந்து நீங்கள் பானங்கள் மற்றும் உணவு அருந்தவும் செய்கிறீர்கள். அவரைதான் அழைத்தீர்கள். கிருஷ்ணரோடு சாப்பிடுவேன் என கூறுவதில்லை. நீங்கள்தான் தாயும் தந்தையுமாக இருப்பதாக தந்தையை நினைவு செய்கின்றனர். குழந்தைகள் தந்தையோடு சேர்ந்து விளையாடுவார்கள். நாம் அனைவரும் கிருஷ்ணருடைய குழந்தைகள் என கூறுவதில்லை. அனைத்து ஆத்மாக்களும் பரம்பிதா பரமாத்மாவின் குழந்தைகள். நீங்கள் வந்தால் நாங்கள் உங்களோடு சேர்ந்து விளையாடுவோம், சாப்பிடுவோம், அனைத்தும் செய்வோம் என ஆத்மா ஷரீரத்தின் மூலம் கூறுகின்றது. நீங்கள் பாப்தாதா என கூறுகிறீர்கள். ஆக இது உங்கள் வீடாகிவிட்டது. பாப்தாதா மற்றும் குழந்தைகள் இருக்கின்றனர். எல்லையற்ற படைப்பவராக பிரம்மா இருக்கின்றார். தந்தை இவருக்குள் பிரவேசமாகி இவரை தத்தெடுக்கின்றார். நீ என்னுடையவர் என இவரிடம் கூறினார். இதுவே முக வம்சாவளியாகும். மனைவியை தத்தெடுக்கின்றார் அல்லவா? அதுவும் முகவம்சாவளியாகும். நீ என்னுடையவர் என கூறுகின்றனர். பிறகு அவர்கள் விகாரத்தின் மூலம் குக் வம்சாவளி குழந்தைகளை பெற்றெடுக்கின்றனர். இந்த பழக்கம் எங்கிருந்து வந்தது? நான் இவரை தத்தெடுத்து இருக்கின்றேன் அல்லவா? இவர் மூலம் உங்களை தத்தெடுக்கின்றேன். நீங்கள் என்னுடைய குழந்தைகள். ஆனால் இவர் ஆணாக இருப்பதால் உங்கள் அனைவரையும் பரிபாலனை செய்வதற்காக சரஸ்வதியையும் தத்தெடுத்திருக்கின்றேன். அவருக்கு மாதா என்ற பட்டம் கிடைத்தது. சரஸ்வதி நதியாகவும் மாதாவாகவும் ஆகிவிட்டார். தந்தை கடலாக இருக்கின்றார். இவரும் கூட கடல் மூலம் உருவானவர் ஆவார். பிரம்மபுத்திரா நதி மற்றும் கடலுக்கு இடையில் மிகப்பெரிய மேளா நடக்கிறது. அப்படிப்பட்ட மேளா வேறு எங்கும் நடப்பதில்லை. மற்றபடி நதிகளுக்கான மேளா நடக்கிறது.
இங்கு ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவுக்கு இடையிலான சந்திப்பாகும். அவரும் கூட ஷரீரத்தில் வரும்போதுதான் மேலா ஏற்படுகிறது. நான் மிகவும் அழகானவனாக இருக்கின்றேன். நான் இவருக்குள் ஒவ்வொரு கல்பமும் பிரவேசம் செய்கின்றேன் என தந்தை கூறுகின்றார். இதுவும் நாடகத்தில் பதிவாகி உள்ளது. உங்களுடைய புத்தியில் முழு காலச்சக்கரம் இருக்கின்றது. இதற்கான ஆயுட்காலம் ஐந்தாயிரம் ஆண்டுகளாகும். இந்த எல்லையற்ற பிலிம் மூலம் எல்லைக்கு உட்பட்ட திரைப்படத்தை உருவாக்குகின்றனர். எது கடந்து முடிந்ததோ அது மீண்டும் நிகழும். நிகழ்காலம் பிறகு எதிர்காலத்தில் நடக்கும். பிறகு அது கடந்த காலமாகிவிடும். கடந்த காலமாக எவ்வளவு காலமாகின்றது? புதிய உலகம் வந்து பிறகு எவ்வளவு காலமாகிவிட்டது? ஐந்தாயிரம் ஆண்டுகள். இப்பொழுது நீங்கள் சுய தரிசன சக்கரதாரியாக இருக்கின்றீர்கள். நாம் முதலில் பிராமணனாக இருந்தோம், பிறகு தேவதையாக ஆவோம் என நீங்கள் புரிய வைக்கின்றீர்கள். குழந்தைகள் உங்களுக்கு இப்பொழுது தந்தை மூலமாக சாந்திதாமம் மற்றும் சுகதாமத்திற்கான பிராப்தி கிடைக்கின்றது. மூன்று தர்மத்தினை ஒரே நேரத்தில் தந்தை உருவாக்குகின்றார். மற்ற அனைத்தையும் விநாசம் செய்ய வைக்கின்றார். உங்களை வீட்டிற்கு திரும்ப அழைத்து செல்ல சத்குரு தந்தை கிடைத்துள்ளார். ஷரீரத்தை முடித்து விடுங்கள், எங்களை சத்கதிக்கு அழைத்து செல்ல வாருங்கள் என அழைக்கின்றனர். அப்படிப்பட்ட யுக்தியை சொல்லுங்கள். அதாவது நாங்கள் ஷரீரத்தை விட்டுவிட்டு சாந்திதாம் செல்ல வேண்டும் என கூறுகின்றனர். மனிதர்கள் குருமார்களிடம் இதற்காக தான் செல்கின்றனர். ஆனால் அந்த குருமார்கள் ஷரீரத்திலிருந்து விடுவித்து தன்னோடு கூடவே அழைத்து செல்ல முடியாது. ஒரு தந்தை மட்டுமே பதீத்த பாவனன் ஆவார். ஆகவே அவர் வரும்போது அவசியம் தூய்மையாக வேண்டும். தந்தையை மட்டுமே காலனுக்கெல்லாம் காலன், மகா காலன் என கூறப்படுகின்றது. அனைவரையும் ஷரீரத்திலிருந்து விடுவித்து தன்னோடு அழைத்து செல்கின்றார். இவரே சுப்ரீம் வழிகாட்டியாக இருக்கின்றார்.
இந்த கெட்டுப்போன சரீரத்தின் பந்தனத்திலிருந்து விடுபட விரும்புகின்றனர். சரீரத்தை விட்டால் பந்தனம் நீங்கும் என புரிந்துள்ளனர். இப்பொழுது உங்களை இந்த அசுர பந்தனங்களில் இருந்து விடுவித்து சுகமான தெய்வீக சம்பந்தத்திற்கு அழைத்து செல்கின்றேன் என தந்தை கூறுகின்றார். நாம் சாந்திதாமம் வழியாக சுகதாமம் செல்வோம் என நீங்கள் புரிந்துள்ளீர்கள். பிறகு துக்கதாமத்திற்கு எப்படி வருவோம் என்பதையும் நீங்கள் புரிந்துள்ளீர்கள். உங்களை கருப்பான நிலையிலிருந்து அழகான நிலை அடைய வைப்பதற்கு பாபா வந்திருக்கின்றார். நான் உங்களுடைய கீழ்ப்படிந்த உண்மையான தந்தையாக இருக்கின்றேன் என தந்தை கூறுகின்றார். தந்தை என்பவர் எப்பொழுதும் கீழ்ப்படிந்தவராக இருப்பார். சேவை நிறைய செய்வார்கள். நிறைய செலவு செய்து படிக்க வைத்து பிறகு அனைத்து செல்வம் சொத்துக்களையும் குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டு அவர்கள் சாது சந்நியாசியிடம் சேர்ந்து விடுவார்கள். தன்னை விட குழந்தைகளை உயர்வாக ஆக்குவார்கள். நான் உங்களை இரட்டை எஜமானனாக ஆக்குகின்றேன் என தந்தையும் கூறுகின்றார். நீங்கள் உலகத்திற்கு பிரம்மாண்டத்திற்கும் எஜமானர்களாக ஆகின்றீர்கள். உங்களுக்கு இரட்டை பூஜையும் நடக்கிறது. ஆத்ம ரூபத்தில் தேவதா ரூபத்திலும் பூஜை நடக்கிறது. எனக்கு சிவலிங்க ரூபத்தில் மட்டுமே பூஜை நடக்கிறது. நான் ராஜாவாக ஆவதில்லை. உங்களுக்கு எவ்வளவு சேவை செய்கின்றேன். அப்படிப்பட்ட தந்தையை நீங்கள் ஏன் மறக்கிறீர்கள்? ஹே ஆத்மாக்களே, தன்னை ஆத்மா என புரிந்து என்னை நினைவு செய்யுங்கள். இதனால் உங்களுடைய பாவங்கள் அழியும். நீங்கள் யாரிடத்தில் வந்துள்ளீர்கள்? முதலில் தந்தை, பிறகு தாதா. இப்பொழுது தந்தை, பிறகு கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதர், அதாவது உயர்ந்ததிலும் உயர்ந்த பாட்டனார், ஆதி தேவ், ஆதாம் எனவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் மிகவும் அதிகமான வம்சம் தோன்றியிருக்கிறதல்லவா? சிவபாபாவை உயர்ந்ததிலும் உயர்ந்த பாட்டனார் என கூறுவதில்லைதானே? ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களை மிகவும் உயர்ந்தவராக ஆக்குகின்றார். அப்படிப்பட்ட பாபா கிடைத்துள்ளார். பிறகு அவரை நீங்கள் ஏன் மறக்கிறீர்கள்? மறந்தால் எப்படி தூய்மையாவீர்கள்? தந்தை தூய்மையாக்குவதற்கு யுக்தி கூறுகின்றார். இந்த நினைவின் மூலமாக அழுக்கு நீங்கும்.
இனிமையிலும் இனிமையான அன்பான குழந்தைகளே, தேக அபிமானத்தை விட்டு ஆத்ம அபிமானி ஆகுங்கள். தூய்மையாக வேண்டும். காமம் மகா எதிரி. இந்த ஒரு பிறவி மட்டும் எனக்காக தூய்மையாகுங்கள் என தந்தை கூறுகின்றார். எந்த ஒரு கெட்ட காரியமும் செய்யாதீர்கள். எனக்கு மரியாதை செலுத்துங்கள் என லௌகீக தந்தையும் கூறுவார் அல்லவா? பரலோகிக்க தந்தையும் கூறுகின்றார். நான் தூய்மையாக்க வந்திருக்கின்றேன். எனவே முகத்தை கருப்பாக ஆக்கிக் கொண்டு விடாதீர்கள். இல்லையென்றால் மரியாதையை இழப்பீர்கள். அனைத்து பிராமணர்கள் மற்றும் தந்தையின் மரியாதைகளையும் இழந்து விடுவீர்கள். பாபா, நாங்கள் கீழே விழுந்து விட்டோம், முகத்தை கருப்பாக்கி விட்டோம் என எழுதுகின்றனர். நான் உங்களை அழகாக ஆக்குவதற்காக வந்திருக்கின்றேன். நீங்கள் முகத்தை ஏன் கருப்பாக ஆக்குகின்றீர்கள் என பாபா கூறுகின்றார். நீங்கள் சதா அழகான நிலை அடைய முயற்சி செய்ய வேண்டும். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, இந்த கடைசி கால முயற்சி செய்ய பயன்படும் ஷரீரம் மிகவும் மதிப்பு வாய்ந்தது. இப்பொழுது நிறைய வருமானம் செய்ய வேண்டும். எல்லையற்ற தந்தையோடு சேர்ந்து சாப்பிட வேண்டும், அருந்த வேண்டும். அனைத்து சம்பந்தங்களையும் அனுபவம் செய்ய வேண்டும். இரண்டாவது, தந்தைக்கும் மற்றும் இந்த பிராமண குடும்பத்தினருக்கும் இழுக்கு ஏற்படுவது போன்று எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. ஆத்ம அபிமானியாகி முற்றிலும் தூய்மையாக வேண்டும். நினைவின் மூலம் பழைய அழுக்குகளை, அதாவது பாவங்களை நீக்க வேண்டும். வரதானம், கேட்பதன் கூடவே சொரூபமாகி மனதின் மனோரஞ்சனம் மூலம் சதா சக்திசாலி ஆத்மா ஆகுக. கேட்பதன் கூடவே சொரூபமாகி மனதின் மனோரஞ்சனம் மூலம் சதா சக்திசாலி ஆத்மா ஆகுக.
விளக்கம்: தினமும் மனதில் சுயத்திற்காக மற்றும் பிறருக்காக ஊக்கம் உற்சாகம் நிறைந்த சங்கல்பத்தினை கொண்டு வாருங்கள். சுயம் தானும் அந்த சங்கல்பத்தின் சொரூபம் ஆகுங்கள் மற்றும் பிறருடைய சேவையிலும் ஈடுபடுத்துங்கள். அப்பொழுது தன்னுடைய வாழ்க்கையும் சதா காலத்திற்கு உற்சாகமானதாக ஆகிவிடும் மற்றும் பிறருக்கும் கூட உற்சாகம் கொடுக்கக்கூடியவராக ஆகிவிடுவீர்கள். எவ்வாறு மனோரஞ்சனத்திற்காக, அதாவது கேளிக்கைக்காக நிகழ்ச்சி நடைபெறுகின்றதோ அவ்வாறு தினமும் மனதின் மனோரஞ்சனத்திற்காக நிகழ்ச்சியை உருவாக்குங்கள். என்ன கேட்கிறீர்களோ அதன் சொரூபமாகுங்கள். அப்பொழுது சக்தியாகிவிடுவீர்கள். ஸ்லோகன்: பிறரை மாற்றுவதற்கு முன்பாக தன்னை மாற்றுங்கள், இதுவே புத்திசாலித்தனமாகும். பிறரை மாற்றுவதற்கு முன்பாக தன்னை மாற்றுங்கள், அதுவே புத்திசாலித்தனமாகும். அவ்யக்த சமிக்ஞை: எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். அனைத்தையும் விட தீவிர வேக சேவைக்கான சாதனம் சுப மற்றும் சிரேஷ்ட சங்கல்பங்களின் சக்தியாகும். எவ்வாறு பிரம்மா பாபா சிரேஷ்ட சங்கல்பத்தின் விதி மூலம் சேவையின் வளர்ச்சியில் சதா சகயோகியாக இருக்கின்றார். விதி தீவிரமாக இருக்கிறது என்றால் வளர்ச்சியும் தீவிரமாக இருக்கும். அதே போன்று குழந்தைகளாகிய நீங்களும் சிரேஷ்டமான சுப சங்கல்பங்களில் சம்பன்னம் ஆகுங்கள். ஓம் சாந்தி.